அடுத்ததா கவிஞர் சுபி அவர்கள் வந்து நம்மோட அவங்க அனுபவத்தை பகிர்ந்துக்க இருக்காங்க. சுபி அவர்கள் வரலாறு பிரிவில் முதுகலை பட்டம் பெற்றவர். இவரோட கவிதை தொகுப்புகள் தேம்பூங்கட்டி, தேமல் நெஞ்சே, நானே செம்மறி, நானே தேவன் அப்படிங்கிற கவிதை தொகுப்புகளை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. கவிஞர் சுபி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
முதல் இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு சந்தோஷ் அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே சமயத்தில் சந்தோஷத்துக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து இருக்க ஸ்கூல் சூழல்ல புதுசாக எழுத வர்றவங்க நிறைய பேர் எப்பவுமே எழுதிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து தேவைப்படுது. ஏதாவது ஒரு வகையில நம்மளுடைய எழுத்துக்கள் நம்மளுடைய வாசகர்களை போய் சேரணும் அப்படின்னா தேவைப்படுது. அந்த மாதிரி ஒரு சமயத்துல இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு பத்து கவிஞர்கள் எனக்கு தெரியும் அப்படின்னா அன்னைக்கு யாரையுமே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து சந்தோஷ் வந்து எனக்கு ஃப்ரெண்டு. அப்போ பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் யாருக்குமே போய் நானா கேட்டு போடுங்க அப்படின்னு சொன்னதில்ல சந்தோஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த சாட் அதோட முடிஞ்சிடுச்சு. அப்புறமா ஒரு நாள் வந்து சந்தோஷ் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்தது, நீங்க நுட்பம்காக கவிதை அனுப்புங்க தோழர் அப்படின்னு சொல்லி. எனக்கு ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நம்மளோட வந்து இப்ப இந்த பத்திரிகைங்கிறத தாண்டி ஒரு இணைய இதழில் வருது அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது. அப்ப அனுப்புனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அவருடைய இதுலேயே வந்து கதை என்னோடது வந்துச்சு, அப்புறம் விமர்சனம் வந்துச்சு, கவிதை ரெகுலரா, அதாவது ஒரு பேட்டர்ன் வச்சிருக்காரு அவர். ஆஹ் ஒரு பிரபலமானவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும், ஆஹ் நிறைய ஃபெமிலியரானவங்களோட படைப்புகளை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. புதுசா வர்றவங்களுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் மிடிலா கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ், அப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து கட்டி எல்லா விதமான தன்னுடைய ப்ரோட்டோக்காலை கரெக்டா பிளான் பண்ணி வடிவமைச்சிட்டு இவ்வளோ நாளாகவும் கரெக்டாக வர்றாரு. அது இளங்கோ எழுதுகிற கவிதைகள், இளங்கோவுக்கு வாழ்த்துக்கள். இளங்கோ எழுதுகிற கவிதைகள் வந்து நிறைய புதுசாக வந்தவங்களுக்கு அப்போ வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து முயற்சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரலே, அவங்க சவிதா சொன்ன மாதிரி நம்மளுடைய குரலே வந்து அந்த கவிதைகளை வர வச்சது. அதுக்கப்புறம் ஆர்ஜேவா அவங்க எல்லாம் கொண்டு வந்தது. இந்த மாதிரி நிறைய நிறைய புது முயற்சிகள், அதாவது பல சந்தர்ப்பங்கள் வந்து நேரடியாக சந்தோஷம் வந்து நிறைய அந்த இதழை வந்து முடக்கிறதுக்கான சூழ்நிலைகள்லாம் இருந்தப்போ ஆஹ் ரொம்ப தளரவே கிடையாது. எந்த ஒரு சூழலையுமே தளராம திருப்பி திருப்பி ஒரு டூ டேஸ்ல வந்துடும், ஃபோர் டேஸ்ல வந்துடும் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பாரு. எப்படியாவது அதை ரெக்டிஃபை பண்ணி கொண்டு வந்துருவாரு, அந்த இதை இதை வந்து கொண்டு வந்துருவாரு. அது மாதிரி இவ்வளோ நாளைக்கு வந்து அதை புதுசாகவும் முயற்சி எடுத்துக்கிட்டு பழைய விஷயங்களையும் விடாம கரெக்டாக கொண்டு வந்துட்டு இருக்கிற சந்தோஷம் வந்து உண்மையில நன்றி தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். என்னுடைய படைப்புகள், அதாவது இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு தெரியுறாங்க, சுபின்னு ஒருத்தவங்க தெரியுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு சந்தோஷம் தான் காரணம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோடதுல வந்து கவிதையும் அவரோடதுல தான் வந்துச்சு, கதை வந்து சாத்தானுக்கு நேர்ந்து கொள்றோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்துச்சு. விமர்சனம் வந்து வேல்கண்ணன் நினைக்கிறேன் எங்க ஃபர்ஸ்ட் அதெல்லாம் வந்துச்சு. இந்த மாதிரி எல்லா விதமான இதுவுமே அதில் ஃபர்ஸ்ட் அது அதனால ஒரு சென்டியாகவும் எனக்கு ஒரு ஃபீலிங், நுட்பம்னா ஒரு சென்டி ஃபீலிங்கும் இருக்கும். ஸோ வாழ்த்துக்கள் சந்தோஷ், thank you.